Hi friends, welcome back to channel. நீங்கள் பார்ப்பது சுஜி பேபி வீடியோ. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா awarness வீடியோங்க. நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறேன், அதனால என் குழந்தைங்க எப்படி பாதிக்கப்படுதுங்கிறது தான் வந்து இன்றைக்கி வீடியோ. நான் வந்து எதை எதை நான் மாற்றிக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிட்டேங்க. அதை அது வந்து என்னென்ன விஷயத்தில் நான் மாற்றிக்கிட்டேன், என்னென்ன விஷயத்தில் நாங்கள் மாற்றிக்கணும், பேரண்ட்ஸாக நாங்கள் என்னென்ன விஷயத்த நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் வந்து கவனிக்கணுங்கிறது தான் இந்த இந்த வீடியோ. இதை பார்த்துட்டு நீங்கள் எதை மாற்றிக்கணுங்கிறத வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா பாட்டு வைக்கணுமா?
பாட்டலாமா?
ஆ.
இது விளம்பரம் வரட்டும், நான் வந்து பாட்டு வைக்கிறேன். ஓகேவா? ம் சரி, இந்த விளம்பரம் போட்டா நீ பாரு, பாட்டு பாரு, இந்த மாற்றி பார்த்துக்கோ. சுஜிமா, சீரியல் போட்டிருப்பாங்க, ரிமோட் கொடு. சுஜி, என்ன பழக்கம்? கையில் கொடுக்காம தூக்கி போடுறது என்ன பழக்கம்? என்ன பழக்கம் பழகுற நீனு?
நீங்களும் தூக்கி போடுறீங்களே, அதே மாதிரி நானும் தூக்கி போட்டேன்.
நீ நான் தூக்கி போட்ட மாதிரி நீ தூக்கி போட்டியா? நான் எப்போ தூக்கி போட்டேன் உன்கிட்ட?
இப்பதான்.
இப்போதான். ஓ, நீ வந்து எதுவாக இருந்தாலும் அம்மா கையில் கொடுத்து பழகணும், ஓகேவாம்மா?
ஆ ஓகே.
சரி, ஓகேம்மா. குட் கேர்ள் தானேம்மா நீனு?
ஆ
இனிமேல் வந்து கையில் கொடுத்து தான் பழகணும், ஓகேண்டாம்மா?
ஆ ஓகே.
ஓகே.
முட்டாயனாலும் பைக் சமயனாலும் முட்டாயனா.
ம் ஓகேம்மா. சுஜி, என்ன கிறுக்கிட்டு இருக்க?
ம்.
பேப்பர் ஏன் வந்து கீழே கீழே கிழிச்சு போட்டிருக்க?
நானும் டெஸ்ட் போட்டீங்களா?
நீ தான் கிழிச்சு போட்ட. எதுக்கு கீழே கீழே கிழிச்சு போட்ட? டஸ்ட்பின்ல தானே போடணும்.
ஆ.
பதில் சொல்லு, எதுக்கு நீ கீழே போட்டிருக்க?
நீங்களும் கீழே போட்டீங்க, நானும் கீழே போட்டீங்க.
நான் கீழே போட்டேனா நீ கீழே போடுவியா? டஸ்ட்பின்ல தானே போடணும்.
ம்.
ஏன் நீ டஸ்ட்பின்ல போடல?
டச்சிங் போடல, நானும் டச்சிங் போடலாமா?
இனிமேல் வந்து டஸ்ட்பின்ல தான் போடணும். அம்மா இந்த குப்பையை வந்து எதுல போடணும்?
டச்சிங்.
சுஜிமா, நெகத்தை கடிச்சு துப்பிக்கிட்டு இருக்க, என்ன பழக்கம்?
ஆ. அப்பா துப்புலால.
அப்பா துப்புறாரா?
ம்.
அப்பா துப்புனா நீ துப்புவியா?
இல்லை.
வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள வந்து நெகத்தை கடிச்சு துப்பக்கூடாது, ஓகேவா?
ம்.
அப்பா அப்பாட்ட நான் அப்பாட்ட நான் பேசிக்கிறேன், ஓகேவாம்மா? அப்பா அப்பா மாதிரி பழகாது.
ம்.
என்னங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, என்னென்ன விஷயத்தில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணுங்கிறத வந்து தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. பட் நான் நிறையா விஷயம் வந்து கவனிக்கணுங்கிறத மட்டும் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. அதே மாதிரி நீங்கள் என்னென்ன க கவனித்து நம்ம மாற்றிக்கணுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இன்னும் இது மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்ம கவனிக்கவும் மாற்றிக்க வேண்டியதும் நிறையா இருக்குது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம குழந்தைங்க வந்து கவனிச்சுட்டு இருக்குங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு தெரிஞ்சாலே நம்ம வந்து நிறையா விஷயத்தை வந்து நம்ம கவனிப்போம். என் குழந்தை என்னென்ன விஷயத்தை வந்து கவனிக்கிறா, நான் வந்து பேசுகிறதும் சரி, நான் வந்து ஏதாவது ஒரு டென்ஷனில் நான் வந்து திட்டுனாலும் சரி, அந்த வார்த்தையை அவளுமே ரிப்பீட்டடாக பேசுவாள். ஸோ அதனால் வந்து நான் நிறைய விஷயம் என்கிட்ட மாற்றிக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் எதுனா மாற்றிக்கணுமோ அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you, thank you so much.
Thank you so much.
Okay, bye.
நம்ம சண்டைக்கு பாருமா.
Okay, bye.